உதகை அருகே நடைபெற்ற கோவில் குடமுழுக்கு விழாவில் படுகர் இன மக்கள் ஆட்டம் பாட்டத்துடன் உற்சாகமாக கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் கீழ்குந்தா கிராமத்தில் வசிக்கும் படுகர் இன மக்கள் காடே ஹெத்தையம்மனை குல தெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஹெத்தையம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவில் பாரம்பரிய உடையுடன் படுகர் இன மக்கள் கலந்து கொண்டனர். விவசாயம் செழிக்கவும் கால்நடைகள் நோய் நொடியின்றி வாழ வேண்டிக் கொண்டு அவர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் துள்ளலான மேள முழக்கத்துக்கு ஏற்ப மக்கள் நடனமாடினர். இதனால் கிராமத்தின் வீதிகள் தோறும் விழாக்கோலம் பூண்டன. கோவில் சீரமைப்புக்காக இருபத்தைந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கிய தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக படுகர் இன மக்கள் தெரிவித்தனர்.